சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றும் ஒரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் உக்ரைனில் போரோநாய்களை களமிறக்கும் புடின், கேமிகேஸ் ட்ரோன்களால் நடுங்கும் ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. உக்ரைன் போர் முனையில் போருக்கென தயார்படுத்தப்பட்டிருக்கின்ற ஓநாய்களை களமிறக்கி இருக்கிறது ரஷ்யா. இந்த ஓநாய்களால் கேமிகேஸ் ட்ரோன்களை குறிப்பிட்ட சில நிமிடங்களுக்கு முன்னரே அடையாளம் கண்டு எச்சரிக்க முடியும் என கூறப்படுகின்றது. மோப்ப சக்தி அதிகம் கொண்ட ஆபத்தை உணர்ந்து எச்சரிக்கும் குணம் கொண்டவை இந்த ஓநாய்கள் அப்படின்னு சொல்லி ரஷ்ய ராணுவத்தினர் தெரிவித்திருக்கின்றார்கள். பயிற்சி அளிக்கப்பட்ட இரண்டு ஓநாய்கள் தற்போது களமிறக்கப்பட்டிருப்பதாகவும் பலன் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டால் மேலதிக எண்ணிக்கையிலான ஓநாய்களை பயன்படுத்துவதற்கு முடிவு செய்திருப்பதாகவும் ரஷ்ய வீரர்கள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலுமே இந்த ஓநாய்கள் ஆபத்தை உணர்ந்து முன்கூட்டியே எச்சரிக்கும் திறன் கொண்டவை என்பதால் வீரர்களுக்கு தப்பிக்க வாய்ப்பாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இதேவேளை நெதன்யாகுவின் போக்கை தடுத்து நிறுத்த முடியவில்லை, ஐரோப்பிய ஒன்றியம் வருத்தம் என்கின்றதான மற்றும் ஒரு செய்தியும் இன்றைய தினத்தில் வெளியாக இருக்கின்றது. அமெரிக்கா உட்பட எவராலும் நெதன்யாகுவினுடைய போக்கை தடுத்து நிறுத்த முடியாமல் போனது அப்படின்னு சொல்லி ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். காசா மற்றும் லெபனானில் உள்ள போராளிகளை நசுக்க நெதன்யாகு உறுதியாக இருப்பதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். காசாவில் ஹமாஸ் படைகளை ஒழிக்க போர் பிரகடனம் செய்த இஸ்ரேல் மிக மோசமான தாக்குதல்களை தற்போது வரை முன்னெடுத்து வருகிறது. இதனால் கொல்லப்பட்ட பாலஸ்தீன மக்களினுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கின்றது. இப்போது லெபனானில் ஹிஸ்புல்லா படைகள் மீது இஸ்ரேலினுடைய கவனம் திரும்பி இருக்கிறது. சர்வதேச அழுத்தம் இருந்தாலும் அதை மொத்தமாக புறம் தள்ளி இருக்கின்ற இஸ்ரேல் லெபனான் மீது தொடர் தாக்குதலை முன்னெடுத்து வருகிறது. இந்த நிலையில் நெதன்யாகுவினுடைய போக்கை தடுக்க முடியவில்லை என ஐரோப்பிய ஒன்றியத்தின் வெளிவிவகார தலைவர் யோசப் பெரோல் வருத்தம் தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் நோபல் கனவுடன் வலம் வரும் அமைதி வியாபாரிகள் கடுமையாக சாடும் ஜெலன்ஸ்கி என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஐநா அவையில் உரையாற்றிய உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த விரும்பும் தலைவர்களினுடைய பெயரை குறிப்பிடாமல் சில கருத்துக்களை தெரிவித்திருந்தார். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தனது பத்து அம்ச திட்டத்திற்கு அனைத்து ஐநா உறுப்பு நாடுகளும் ஆதரவு தர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் உக்ரைன் அதிபர் வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி நியூயார்க்கில் நடைபெற்ற ஐநாவினுடைய எழுபத்தி ஆறாவது கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறார். அப்போது உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை நடத்த விரும்பும் தலைவர்களினுடைய பெயரை குறிப்பிடாமல் சில கருத்துக்களை அவர் தெரிவித்திருக்கின்றார். என்ன கூறியிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, உக்ரைனில் அமைதி நிலவ வேண்டும் என்று நினைப்பவர்களை விட அமைதிக்கான நோபல் பரிசு பெறுவதற்காகவே அமைதி வேண்டும் என்று சிலர் வலியுறுத்தி வருகிறார்கள். ரஷ்ய அதிபர் புடினுக்கு ஏதேனும் பரிசு வழங்கப்பட்டால் அதில் துன்பங்களும் பேரழிவுகளும் மட்டுமே இருக்கும் அப்படின்னு சொல்லியும் சொல்லியிருக்கிறார். சிலர் கூறும் மாற்று வழிகள் உக்ரைனிய மக்களினுடைய நலன்களையும் பாதுகாப்பு மற்றும் துன்பங்களையும் புறக்கணிப்பது மட்டுமன்றி எங்கள் மீதான போரை தொடரவும் பல நாடுகளை கட்டுக்குள் கொண்டு வர உலகுக்கு புதின் அழுத்தம் அளிக்கக்கூடும் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலையில் தங்களுடன் போரில் ஈடுபட்ட நாடுகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகள் உக்ரைனில் அமைதியை ஏற்படுத்துவதற்கான செயல் திட்டத்திற்கு ஆதரவளிக்கின்றன அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கின்ற அவர், உக்ரைன் அமைதி செயல் திட்டத்திற்காக அமெரிக்க அதிபர் ஜோ பைடன், துணை அதிபர் கமலா ஹாரிஸ், முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப், இங்கிலாந்து பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் உள்ளிட்ட பல உலக தலைவர்களையும் சந்தித்து வருகின்றார். ஐநா தலைமையகத்தில் நடைபெற்ற வருங்கால மாநாட்டில் உரையாற்றிய பிரதமர் மோடி உலக அமைதி மற்றும் முன்னேற்றத்திற்கு சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் அவசியம் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தியிருக்கிறார். மேலுமே பிரதமர் மோடி நியூயார்க்கில் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்து அமைதியை கொண்டுவரும் நடவடிக்கைகளுக்கு தன்னுடைய ஆதரவை மீண்டும் வெளிப்படுத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடப்பட வேண்டியது. கடலில் மூழ்கிய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் பதிலளிக்க மறுத்த சீனா என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. சீனாவினுடைய வூஹான் நகரில் உள்ள கப்பல் கட்டுமான தளத்தில் அணுசக்தியில் இயங்கும் நீர்மூழ்கி கப்பலை அந்த நாடு வடிவமைத்து வந்தது. இந்த கப்பல் கட்டுமானத்தின் போதே நீரில் மூழ்கியதாக அமெரிக்க ராணுவம் தெரிவித்திருந்தது. இதுகுறித்து வெளியிடப்பட்டிருக்கின்ற அறிக்கையில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்றால், கடந்த ஜூலை பதினைந்தாம் தேதி எடுத்த செயற்கைக்கோள் படத்தில் சீனாவினுடைய அணுசக்தி நீர்மூழ்கி கப்பல் கட்டுமானத்தின் போதே நீரில் மூழ்கியது தெரிய வந்திருக்கிறது. நீரில் மூழ்கிய அந்த கப்பல் கிரேன் மூலம் தூக்கி நிறுத்தப்படுவது அந்த புகைப்படத்தில் தெளிவாக தெரிகிறது. கப்பல் நீரில் மூழ்கிய சமயத்தில் அணுசக்தி எரிபொருள் நிரப்பப்பட்டிருந்ததா என்ற விவரம் தெரியவில்லை. அணு எரிபொருள் இருந்திருந்தால் நிச்சயமாக கதிர்வீச்சு ஏற்பட்டிருக்கும். புதிய அணுசக்தி நீர்மூழ்கி கடலில் மூழ்குவதை சீன அரசு இதுவரை மறைத்து வருகிறது. சீன நீர்மூழ்கிகளின் வலிமை கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லியும் அந்த அறிக்கையில் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இதேவேளையில் சீன தூதரக அதிகாரிகளிடம் இது குறித்து கேட்டபோது அவர்கள் அதற்கு பதிலளிக்க மறுத்திருக்கிறார்கள். அமெரிக்காவில் உள்ள சீன தூதரக அதிகாரி ஒருவர் கூறுகையில், இந்த விஷயத்தில் எங்களுக்கு பெரிய அளவில் தகவல் எதுவும் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லியும், தற்போதைக்கு பதிலளிக்கக்கூடிய அளவுக்கு எங்களிடம் எந்த விதமான தகவல்களும் பகிரப்படவில்லை அப்படின்னு சொல்லி மழுப்பலான பதில் கூறியிருக்கிறார். தங்கள் நாட்டின் ராணுவ வல்லமைக்கு பின்னடைவு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சீனா இதை மூடி மறைக்க முயற்சிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. இறுதியாக ஜம்மு காஷ்மீர் விவகாரம், ஐநாவில் பாகிஸ்தான் பிரதமருக்கு இந்தியா பதிலடி என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என இந்தியா பாகிஸ்தானை எச்சரித்திருக்கிறது. அமெரிக்காவின் நியூயார்க் நகரில் ஐநா பொதுச்சபை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் உலக நாடுகளினுடைய தலைவர்கள் பங்கேற்று உரையாற்றி வருகிறார்கள். அந்த வகையில் பாகிஸ்தான் பிரதமர் சபாஸ் ஷெரீப் நேற்று ஐநா பொதுச்சபை கூட்டத்தில் உரையாற்றியிருக்கிறார். அப்போது அவர் காஷ்மீர் பிரச்சினையை எழுப்பியிருக்கிறார். தன்னுடைய இருபது நிமிட உரையில் இந்த காஷ்மீர் பிரச்சினை குறித்து அவர் அதிக நேரம் பேசியதாக சொல்லப்படுகிறது. காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கும் முன்னூற்றி எழுபதாவது சட்டப்பிரிவை ரத்து செய்தது ஒருதலைபட்சமான முடிவு அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டிய சபாஸ் ஷெரீப் அதை திரும்ப பெற வேண்டும் அப்படின்னு சொல்லி வலியுறுத்தி இருக்கிறார். மேலுமே ஐநா பாதுகாப்பு கவுன்சில் தீர்மானங்கள் மற்றும் காஷ்மீர் மக்களின் விருப்பத்திற்கு இணங்க காஷ்மீர் பிரச்சினைக்கு அமைதி வழியில் தீர்வுக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட இந்தியாவிற்கு அவர் அழைப்பு விடுத்திருக்கிறார். இதற்கு இந்தியா தக்க பதிலடி கொடுத்திருக்கிறது. இந்திய தூதரக அதிகாரி பவிகா மங்களானந்தன் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பினுடைய காஷ்மீர் பிரச்சினைகள் குறித்த கருத்து கேலிக்கூத்தானது. பாகிஸ்தான் இந்த பகுதிகளை ஆக்கிரமிக்க விரும்புகிறது. இந்தியாவினுடைய பிரிக்க முடியாத பகுதியான ஜம்மு காஷ்மீரில் தேர்தலை சீர்குலைக்க பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி கடுமையாக சாடியிருக்கிறார். அதேவேளை உலகம் அறிந்தது போல் பாகிஸ்தான் நீண்ட காலமாக எல்லை தாண்டிய பயங்கரவாதத்தை அதன் அண்டை நாடுகளுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்தி இருக்கிறது. அத்தகைய நாடு வன்முறையை பற்றி எங்கும் பேசுவது பாசாங்குத்தனம் அப்படின்னு சொல்லியும் இந்தியாவிற்கு எதிரான எல்லை தாண்டிய பயங்கரவாத செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு சொல்லியும் அதை பாகிஸ்தான் உணர வேண்டும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.